இந்த அமாவாசை ஜெபத்திலே இதை நீங்கள் தெரிந்து கொண்டு அவர்தான் உண்மையுள்ள தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். 2024 9ஆம் மாதம் 2ஆம் தேதி என்று அந்த காலண்டரில் அவர்தான் இதை எழுதியிருக்கிறார். என் தேவன் பிறந்து 2024 ஆண்டுகள் ஆகிறது. மீண்டும் அவர் வரப்போகிறார். அன்றைய தினத்திலே நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று நான் தேவனை அறிந்து கொண்டேன் என்றால் அக்கினியும் கந்தகம் ஏறிய கடலில் தள்ளப்படுவீர்கள். அதுக்கு முன்பாக நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று அவர் யார் என்பதை அறிந்து கொண்டு நீங்களும் நான் பரிசுத்த, நீங்களும் பரிசுத்தராய் மாறுங்கள் என்று சொன்ன என் தேவன் உங்களை உங்கள் குடும்பத்தையும் அவர் உதவி செய்ய தயாராக இருக்கிறார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களை தேடி வருவார் என்பதை இந்த வேதம் சொல்கிறது. வேதத்தின் பிரகாரம் நாம் கீழ்ப்படி நடந்தால் என் தேவன் உங்களுக்கு கடன் தொல்லை எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். உங்களுடைய பிள்ளைகளும் நன்றாக படித்து தேவனை அறிந்து கொண்டு தேவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ அவர்தான் உதவி செய்வார். ஆமென். நீதி நிலைத்திருந்து உம் திருமுகம் நான் காண்பேன் என்ற பாடலை பாடி இந்த அமாவாசை தினத்திலே பில்லி சூனிய கட்டுகள் எல்லாம் உங்களுடைய உங்கள் வீட்டில் வைத்திருந்தாலும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நாமத்தினால் பேய்களை ஓட்டினார், நோய்களை குணப்படுத்தினார். அதுபோல இந்த நோய்கள் எல்லாம், இந்த பில்லி சூனியம் எல்லாம் உங்களை விட்டு இன்றைய தினத்திலே வெளியேற வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே. இந்த பாடலை பாடுவோம். நீதியில் நிலைத்திருந்தேன் உம் திருமுகம் நான் காண்பேன். விழித்தெழும் போது உம் சாயல் அதிசயமே. நீதியில் நிலைத்திருந்தேன் உம் திருமுகம் நான் காண்பேன். விழித்தெழும் போது உம் சாயல் அதிசயமே. தேவனே நீர் தேவன், அதிகாலமே தேடி வந்தேன். தேவனே நீர் தேவன், அதிகாலமே தேடி வந்தேன். நீரின்றி வறண்ட நிலம் போல் ஏங்குகிறேன் தினம் உமக்காய். நீரின்றி வறண்ட நிலம் போல் ஏங்குகிறேன் தினம் ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா. நீதியில் நிலைத்திருந்தே உம் திருமுகம் நான் காண்பேன். விழித்தெழும்போது உம் சாயல் இருப்பிடமே. ஜீவனை விடவும் அன்பு அது எத்தனை நல்லது. ஆமென். ஜீவனை விடவும் அன்பு அது எத்தனை நல்லது. புகழ்ந்திடுமே என் உதடு, மகிழ்ந்திடுமே என் உள்ளம். புகழ்ந்திடுமே என் உதடு, மகிழ்ந்திடுமே என் உள்ளம். ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா. நீதியில் நிலைத்திருந்து உம் திருமுகம் நான் காண்பேன். விழித்தெழும்போது உம் சாயல் இருப்பிடமே. உயிர் வாழும் நாட்களெல்லாம் உம் நாமம் சொல்லி துதிப்பேன். உயிர் வாழும் நாட்களெல்லாம் உம் நாமம் சொல்லி துதிப்பேன். அறுசுவை உண்பது போல திருப்தியாகும் என் ஆன்மா. அறுசுவை உண்பது போல திருப்தியாகும் என் ஆன்மா. ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா. நீதியில் நிலைத்திருந்தே உம் திருமுகம் நான் காண்பேன். விழித்தெழும்போது உம் சாயல் திருப்தியவே. படுக்கையிலே உம்மை நினைப்பேன், ராஜாமத்தில் தியானம் செய்வேன். படுக்கையிலே உம்மை நினைப்பேன், ராஜாமத்தில் தியானம் செய்வேன். துணையாளரே உம் நிழலை தொடர்ந்து நடந்து வருவேன். துணையாளரே உம் நிழலை தொடர்ந்து நடந்து வந்தேன். ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா, ஹல்லேலூயா, ஹோசன்னா. நீதியில் நிலைத்திருந்து உம் திருமுகம் நான் காண்பேன். உயிர் எழும்போது உம் சாயலாய் திரும்பிடவே.
காலையிலே வான சுடர்கள் கானக ஜீவன் வாழ்த்திடவே பரன் மாட்சிமையே. வான சுடர்கள் கானக ஜீவன் வாழ்த்திடவே பரன் மாட்சிமையே. காற்று பறவை ஊற்று நீரோடை கர்த்தருக்கே கவி பாடிடுதே. காற்று பறவை ஊற்று நீரோடை கர்த்தருக்கே கவி பாடிடுதே. கதிரவன் தோன்றும் காலையிலே புதிய கிருபை பொழிந்திடுதே. நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிலே. காற்றில் கதறி கானக ஓடை கண்டடையும் வெளிமான்களை போல். காற்றில் கதறி கானக ஓடை கண்டடையும் வெளிமான்களை போல். தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரா தற்பரன் இயேசுவை தேடிடுவோம். தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராம் தற்பரன் இயேசுவை தேடிடுவோம். கதிரவன் தோன்றும் காலையிலே புதிய கிருபை பொழிந்திடுதே. நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிலே. கர்த்தர் கிருபை என்றென்றும் ஓங்க கர்த்தரே நல்லவர் என்றுரைப்போம். கர்த்தர் கிருபை என்றென்றும் ஓங்க கர்த்தரே நல்லவர் என்றுரைப்போம். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தர் காலையில் எழுந்தருள்வார். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தர் காலையில் எழுந்தருள்வார். கதிரவன் தோன்றும் காலையிலே புதிய கிருபை பொழிந்திடுதே. நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிலே எந்த குரலும் உந்தனை போற்றும், என் கரங்கள் குவிந்தே வணங்கும். எந்த குரலும் உந்தனை போற்றும், என் கரங்கள் குவிந்தே வணங்கும். பாக்கியம் நான் கண்டடைந்தேனே, யாக்கோபின் தேவனே என் துணையே. பாக்கியம் நான் கண்டடைந்தேனே, யாக்கோபின் தேவனே என் துணையே. கதிரவன் தோன்றும் காலையிலே புதிய கிருபை பொழிந்திடுதே, நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிலே. அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டு வருகிற தேவனே, அதற்காக நன்றி ராஜா. அந்த வேளையிலும் எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களை பரிசுத்தமும் பிழையற்றதுமான பாத்திரமாய் மாற்றி உம்மோடு என்றும் வாழும்படியாய் உமக்கு ஏற்ற மணவாட்டியாய் உமக்கு ஏற்ற பாத்திரமாய் இந்த பூமியிலே வாழும் வரைக்கும் வாழ்ந்து நீர் வந்து அழைக்கும் போது எதிர்கொண்டு வந்து உம்மோடு என்று வாழும்படியான வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிற தேவனே, அதற்காக கோடான கோடி நன்றி ராஜா. துதி கன மகிமை எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். மன்றாட்டுகள் யாவையும் இரட்சகரும் மீட்பரும் எங்கள் தகப்பனும் சர்வ வல்லமை உள்ள தேவனுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவரே அப்பா, இஸ்ரவேல் தேசத்திற்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இஸ்ரவேலே உனக்கு ஒப்பானவன் யார் என்று உடைய வார்த்தை இருக்கிறது ஆண்டவரே. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை ஆண்டவரே. அந்த இஸ்ரவேல் தேசத்திற்கு எதிரான பல யுத்தங்களை நாங்கள் கண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர்களை அழித்து ஒழித்து விட வேண்டும் என்று ஆண்டவரே சக நாடுகள் அந்த நாட்டின் மீது படையெடுத்தாலும் ஆண்டவரே, தேவனாகிய உம்முடைய கரங்களினால் ஆண்டவரே அவற்றை நொறுக்கி போட்டிருக்கிறீர் ஆண்டவரே. யாக்கோபு என்னும் யுத்தத்தில் ஆண்டவரே 6 நாட்கள் போரில் ஆண்டவரே சகல வளைகுடா நாடுகளையும் ஆண்டவரே அப்பா நீ தகர்த்து கொண்டு தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி நன்றி ஐயா. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே அந்த தேசத்தில் ஒரு யுத்தம் இருக்கிறது ராஜாவே. அநியாயமாய் ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே 1200 பேர் கொல்லப்பட்டனர் ஆண்டவரே. அப்பா, இஸ்ரவேலும் ஆண்டவரே அப்பா அந்த பலஸ்தீன் தேசத்தின் மேல் யுத்தம் செய்து ராஜாவே 40,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் ஆண்டவரே கொல்லப்பட்டனர் ஆண்டவரே. அப்பா, தேசத்திற்கு விரோதமாய் ஆண்டவரே தேசம் எழும்பும் போது உம்முடைய வருகை ஆண்டவரே அப்பா சமீபமாய் இருக்கிறது என்று நாங்கள் அறிந்து கொள்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா, தேவனுடைய ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய கரங்களில் இருக்கிறார்கள் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
சாத்தானின் ஆண்டவரே அப்பா சகல அதிகாரங்களையும் நீர் நசுக்கி போட்டீர் ஆண்டவரே. ஆனாலும் அவருடைய வாள் இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறதா ராஜாவே.
ஆமென்.
அவற்றையும் நீர் ஆண்டவரே தகர்த்து போடுகிற தேவனாய் இருக்கிறீர். அப்பா ரஷ்யா யுக்ரைன் ஆண்டவரே யுத்தத்திலும் ஆண்டவரே ஒன்றுமில்லாத ஒரு பிரச்சனைக்காக ஆண்டவரே ஏராளமான ஜனங்கள் ஆண்டவரே அந்த ராணுவங்கள் பயங்கரமாய் மோதி கொண்டிருக்கிறது ராஜாவே. அப்பா நேட்டோ நாடுகளும் ஆண்டவரே இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறபடியால் அது ஒரு உலக போராய் மாறும் ஆண்டவரே, மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது ராஜாவே. இதோ ஆண்டவரே இந்த உலகம் முழுவதும் ஆண்டவரே தேவனுடைய ஜனங்கள் ஆண்டவரே அப்பா பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் ராஜாவே. அப்பா எல்லா நாடுகளிலும் ஆண்டவரே அப்பா உங்களுடைய ஊழியத்தை செய்யும் சகோதர சகோதரிகள் ஆண்டவரே பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ராஜாவே. ஆனாலும் ஆண்டவரே இந்த பூமியில் உள்ள வாழ்க்கை எங்களுக்கு ஒரு வாழ்க்கை அல்ல ஆண்டவரே, உம்மோடு கூடியிருக்கும் வாழ்க்கையே ஒரு வாழ்வு என்பதால் ஆண்டவரே இவற்றையெல்லாம் நாங்கள் சகித்துக் கொண்டு ராஜாவே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய வருகை ஆண்டவரே சமீபமாய் இருக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம் ராஜாவே. இதோ இந்த இந்திய தேசத்திலும் ஆண்டவரே பலவிதமான குழப்பங்கள் இருக்கிறது ராஜாவே. மிஷனரிகளின் கலவையான பீகாரில் ஆண்டவரே உம்முடைய சகோதரர்கள் ஆண்டவரே கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ராஜாவே. ஆனாலும் இரத்த சாட்சியாக அவர்கள் மரிக்கிறபடியால் ஒவ்வொரு ஆத்துமாவிலும் ஆண்டவரே 10,000 ஆத்துமாக்கள் உருவாகும் என்று ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜாவே. இதோ ராஜாவே அப்பா தகுந்த ஆண்டவரே ராஜாக்களை தேடி ராஜாக்களை நியமிக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் ஆண்டவரே எங்களுக்கான ஒரு ராஜாவை ஆண்டவரே இந்த இந்திய தேசத்தில் நீங்கள் ஆண்டவரே நியமியும் ஆண்டவரே. இதோ ராஜாவே சகல தேசத்திலும் என் ஜனங்கள் பாதுகாப்பாக இருக்க உம்முடைய கரங்கள் ஆண்டவரே, உம்முடைய கண்கள் ஆண்டவரே மேல் இருக்கட்டும் ஆண்டவரே. நன்றி நன்றி, இவற்றையெல்லாம் நீ செய்ய போகிறதுக்காக நன்றி ராஜாவே. அப்பா இதோ ராஜாவே இஸ்ரவேலிலும் பாலஸ்தீனத்திலும் சமாதானம் திரும்ப ராஜாவே ஆண்டவரே நீ உதவி செய்யும் ஆண்டவரே. அப்பா அந்த உக்ரைன் தேசத்திலும் ரஷ்யாவிலும் ஆண்டவரே சமாதானம் திரும்ப ராஜாவே அப்பாவி மக்கள் கொல்லப்படும் தடுக்க நீ உதவி செய்யும். இவற்றையெல்லாம் செல்லக்கூடிய தேவனே இருக்கிறபடியால் நன்றி ராஜாவே. எல்லா ஜெபங்களையும் சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே.
நாங்கள் ஏறெடுக்கும் இந்த விண்ணப்பத்தை என் தேவன் அங்கீகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். நீரே இரண்டாம் வருகையை வருவேன் என்று சொன்னீரே, நீர் வரப்போகிறதற்காக அடையாளங்கள் அந்தி கிறிஸ்துவெல்லாம் உருவாகி இருக்கிறார்கள். ஆண்டவரே சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம். கள்ள போதகர்கள் ஆங்காங்கே எதையோ சொல்லி ஆண்டவரே இந்த மாயமான வித்தைகளெல்லாம் காட்டி இந்த மக்களை கவர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் என் தேவன் ஒரு நாள் சந்திக்க போகிறார். ஹல்லேலூயா. ஒரு சர்ப்பத்தின் ஆவிகளெல்லாம் தடை போட வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அமாவாசை நேரத்திலே இதை தேவன் வெளிப்படுத்தி எல்லாவற்றையும் அழித்து போட வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் வரப்போகிறீர், அதற்கான அடையாளங்கள் அங்கங்கே விதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை லிங்கத்தை எடுக்கிறார்கள், இதை வர செய்கிறார்கள், அது வர செய்கிறார்கள், இவையெல்லாம் போலியானது. என் தேவன் ரத்தத்தினாலும் அவருடைய மகிமையினாலும் எங்களை நீ நிலைநிறுத்தி எங்களுக்கு ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தி என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் நீர் எங்களுக்கு உணர்த்தி கொண்டு வருகிறீர்கள் ஆண்டவரே.
ஆமென்.
அதற்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி ராஜா.
எங்களுக்கு எதிரான ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காதே போக செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கெங்கேயோ பிஷப் என்ற பட்டத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அந்தி கிறிஸ்து போல ஆண்டவரே இவர்கள் பேசிக்கொண்டு வருகிறார்கள்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
நாங்களும் ஆண்டவரே எதிரிகளையும் நேசிக்கிறோம் அப்பா.
ஆமென்.
ஹல்லேலூயா. நீ என்ன சொல்லியிருக்கிறீர்?
ஸ்தோத்திரம்.
எதிரியை ஆண்டவரே நீ நேசி என்று சொல்லியிருக்கிறீரே.
ஆமென்.
ஒவ்வொரு சபையும் ஆவிக்குரிய சபையாய் மாற்றிக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களையும் ஆண்டவரே நாங்கள் பிள்ளைகள் ஏதோ குற்றங்கள் செய்திருந்தாலும் அவற்றையெல்லாம் உடைத்து என் தேவன் நீதியோடு நியாயத்தோடும் நேர்மையோடும் நடத்தி இந்த சபையை உருவாக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இன்னும் உம்மை அறியாத பிள்ளைகள் எல்லாம் உம்மை தெரிந்து கொண்டு ஆண்டவரே உண்மையாக பரிசுத்தராக வாழ்ந்து நீர் ஆண்டவரே பலப்படுத்த வேண்டுமா துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென்.
இந்த அமாவாசை நேரத்திலே எங்களுக்கு சூனியம் வைத்தாலும் ஆண்டவரே எந்த கட்டுதலும் எங்களை ஒன்றும் செய்யாத ஆண்டவரே. இந்த நேரத்திலே கைகளை தட்டி ஆண்டவரே நாங்கள் விடுதலையோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா.
வல்லமை நிரம்புகிறது, நிரப்புகிறது. ஆமென்.
கரங்களை தட்டி ஆண்டவரே எல்லாருடைய குடும்பத்தையும் ஆண்டவரே நீ உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறோம்.
துதிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆமென். ஒவ்வொரு குடும்பங்களையும் நீரே பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா.
கஷ்டம், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாம் ஒழிந்து போக வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் அப்பா.
இயேசுவே, உமக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போக வேண்டுமா ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம்.
தேவனுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய் கிரியை செய்கிற தேவனுக்கு பிடிக்காத எல்லா சக்திகளையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுட்டெரித்து பாதாளத்தில் போடுகிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ நீர் கிருபை தர வேண்டுமா.
நீரே பொறுப்பெடுத்து நடத்துங்க. நன்றி ராஜா. அந்த நாளிலும் அமாவாசை நாளிலே ஆண்டவரே ஒரு சில விண்ணப்பத்திற்காக உம்மை நோக்கி பார்க்க வந்திருக்கிறோம் தேவனே. குழந்தைகளுக்காகவும் கர்ப்பிணி பெண்களுக்காகவும் முதியோர்களுக்காகவும் சபை வளர்ச்சிக்காகவும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம் தேவனே. நன்றி ராஜா. அந்த நாளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீரே பொறுப்பெடுத்து நடத்த வேண்டும் அப்பா. அவர்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற தேவனுக்கு பிடிக்காத எல்லா ஆவிகளையும் சக்திகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுட்டரித்து பாதாளத்திலே போடுகிறோம். Name of Jesus. குழந்தைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீரே அவர்களை குழந்தைகளை நீரே பொறுப்பெடுத்து நடத்தி உம்மோடு என்று வாழும்படியாய் பெரிய காரியங்களை செய்து கொண்டு வருகிற தேவனே, அதற்காக நன்றி ராஜா. அந்த வேளையிலும் கர்ப்பிணி பெண்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் தேவனே. நன்றி ராஜா. சோத்திரம் அப்பா. கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீரே கர்ப்பத்தை உருவாக்குகிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. நன்றி ராஜா. அப்படியா இந்த கர்ப்பம் இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சந்திக்க வேண்டும் அப்பா. அவர்களுக்கும் கர்ப்பத்தின் கனியை நீ தர வேண்டும் தேவனே. அநேக பிள்ளைகள் அந்த கர்ப்பிணி பெண்களையும் அந்த குழந்தை பெறுகிற நேரத்திலும் கூட வலி வேதனைகள் இல்லாதபடி நீரே நேர்த்தியான ஒரு பிரசவத்தை கொடுத்து சாட்சியாய் நிறுத்த வல்லவராய் இருக்கிற தேவனே, அதற்காய் கோடான கோடி நன்றி ராஜா. வேளையிலும் முதியோருக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் தேவனே, நன்றி ராஜா. முதியோர்களையும் நீரே கரம் பிடித்து நடத்த வேண்டும் அப்பா. யார் கைவிட்டாலும் பிள்ளைகள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள் அவர்களை யார் கைவிட்டாலும் நீர் ஒருபோதும் கைவிடாத தேவனாயிருந்து அவர்களை நீரே கரம் பிடித்து நடத்தி உம்மோடு என்று வாழும்படியான வாழ்க்கையை நீர் கொடுத்து கொண்டு வருகிற தேவனே, அதற்காக நன்றி ராஜா. அந்த வேளையிலும் அப்பா அந்த சபைக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் தேவனே. இந்த சபைக்கு தேவையான அநேக ஆத்மாக்களை நீர் கூட்டி சேர்க்க வேண்டும் அப்பா. அவர்களெல்லாம் நாங்கள் சந்திக்க வேண்டும் அப்பா. போக்கிலும் வரத்திலும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் அப்பா. எங்களுக்குள்ளே உம்மை தரித்து கொண்டு உம்மை பிரஸ்தாபப்படுத்தவும் பிரதிபலிக்கவும் உம்மோடு என்றும் வாழவும் எங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்து கொண்டு வருகிற தேவனே, சபைக்கு தேவையான எல்லா இசை கருவிகளையும் தேவையான ஆத்மாக்களையும் இன்னும் சபைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நீர் கொடுத்து சபைக்கு எங்கள் இல்லத்தின் எங்கள் உள்ளத்தின் தலைவராய் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவே இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்படுத்தி நடத்தி கொண்டு வருகிற தேவனே, அதற்காய் கோடான கோடி நன்றி ராசா. இந்த விண்ணப்பத்தை அப்பா பாதத்திலே வைக்கிறோம் தேவனே, நீரே இதற்கெல்லாம் பதில் கொடுத்து சாட்சியாய் நிறுத்தி கொண்டு வருகிற தேவனே, அதற்காய் நன்றி ராசா. துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். மன்றாட்டுகள் யாவையும் இரட்சகரும் மீட்பரும் எங்கள் தகப்பன் சர்வ வல்லமையுள்ள தேவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம்.
தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை காண்கிறீர். செங்கடலை நீர் பிளந்து உம் ஜனங்களை சென்றீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை போஷித்திட? உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கன்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். கன்மலையை நீர் பிளந்து உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். உம் நாமம் அற்புதம், என்றும் அதிசயம் செய்திடுவீர். உம் நாமம் அதிசயம், இன்றும் அற்புதம் செய்கிறீர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? நன்றி ஆண்டவரே.